Hello friends, December இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபதாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.